இந்த மாதிரி போலீஸ்காரங்க வந்து பாக்கியா கிட்ட நீங்க ஏமாத்துறீங்களான்னு சொல்லிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்க, அதே மாதிரி தான் அந்த தெருவில் இருக்கவங்க கூட பாக்கியா மேல சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பொய் சொல்றவங்க அப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணம் அது, அதை மொத்தமா எடுத்துட்டு வந்து நம்பி இவங்க கையில கொடுத்தா, ஆனா இவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, தயவு செஞ்சு அந்த பணத்தையாவது எனக்கு வாங்கி கொடுத்துருங்கன்னு நாடகம் போட போலீஸ்காரங்களும் பாக்கியா கிட்ட, இங்க பாருங்கம்மா, இப்ப கூட ஒன்றும் காலம் கெட்டு போகல, நீங்க ஒழுங்கா அவங்க கிட்ட இருந்து வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, உங்க மேல அவங்க கேஸ் இன்னும் கொடுக்காம தான் இருக்காங்க. ஒருவேளை நீங்க இன்னுமே அவங்க என்கிட்ட பணம் கொடுக்கல அது இதுன்னு ஏதாவது போய் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் போலீஸ்காரங்கன்னா யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கும். சார், இந்த மாதிரிலாம் மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க, கண்டிப்பா சொல்றேன், இவங்க என்கிட்ட பணம் கொடுக்கவே இல்லை, எனக்கு தெரிஞ்சு இவங்க பொய் சொல்றாங்க, அப்படி இல்லைன்னா என்கிட்ட கொடுத்ததா நினைச்சுக்கிட்டு வேற யாருக்கிட்டயோ கொடுத்துருக்காங்க, நீங்க தயவு செஞ்சு உண்மை என்னன்றத கொஞ்சம் தீவிரமா விசாரிங்க, அதுக்கப்புறமா என்கிட்ட சொல்லுங்கன்னா இவங்களோட பணத்தெல்லாம் வாங்கணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது, இதுல ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு சார். இங்க பாருங்கம்மா, அதெல்லாம் கிடையாது, இவங்க தான் சொல்றாங்கல்ல, யாராவது இப்படி போய் பொண்ணு கல்யாணத்துல ஏமாத்துவாங்களா? உடனே பக்கத்துல இருந்து இனியாவும், சார் உங்களோட பொண்ணு கல்யாணம் எந்த மண்டபத்துல நடக்குது? அவங்களும் அது வந்து KJS மண்டபம், அது இங்கேதான் இருக்கு அண்ணே, அந்த மண்டபம் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லணே. செழியனும் உடனடியாக ஃபோன்ல இருக்க ஃபீச்சர்ஸ் மூலயமா அந்த மண்டபம்னு ஒன்று இருக்கா, அப்படி இருந்தால் அது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ண ஆரம்பிக்க, ஆனால் அவங்களுக்கு அந்த மண்டபம் கிடைக்கவே இல்லை. இதை இனியாவும் உடனடியா போலீஸ்காரங்க கிட்ட சொல்ல, போலீஸ்காரங்களும் யோ என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த மண்டபம் சரிதானா, நீ வேற ஏதாவது மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கியா? இல்ல இல்ல, அது அந்த மண்டபம் இல்ல, அது இந்த மண்டபம்னு வேற ஒரு 4-5 லெட்டர்ஸ சொல்லி இந்த மண்டபம்னு சொல்ல, அதையுமே சர்ச் பண்ணி பார்த்துட்டு, சார் அவங்க சொல்ற மண்டபம் இங்க பாருங்க, நம்ம சிட்டிலையும் கிடையாது, ஏன் இந்த உலகத்திலயும் கிடையாது, ஏன்னா அப்படி ஒரு மண்டபமே கிடையாது, இதுல இருந்தே தெரியல இவங்க நல்லா எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, முதல்ல என்ன விஷயன்றத அவங்க கிட்ட நல்லா விசாரிங்க சார்னு சொல்ல, போலீஸ்காரங்களும் யோ என்னையா நடந்துகிட்டு இருக்கு, உன்னைய சொல்லியா, நீ யாருன்னு அவங்களோட சட்டையை பிடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பயந்து போன அவங்களும், சார் சார் அது வந்து நான் ஏதோ மாத்தி மறந்து சொல்லிட்டு நினைக்கிறேன், கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க சார். ஏன்யா அந்த டைம்ல புதுசா ஒரு மண்டபத்தையும் ஒரு பொண்ணையும் ரெடி பண்ண போறியா என்ன? அப்படிலாம் இல்லை சார்னு மனசுக்குள்ளேயே ஐயோ நம்ம தில்லுமுள்ள இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இதுக்கு மேலேயும் நம்ம இங்க இருந்தோம் அவ்வளவுதான், ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான், முதல்ல இங்க இருந்து தப்பிச்சே ஆகணும்னு சுத்தி முத்தி பார்க்கும்போது கரெக்டா இவங்க சொதப்புனா அடுத்த பிளான் இதுவாக தான் இருக்கணும்னு சுதாகர் ஏற்கனவே சொல்லி வச்ச மாதிரியே வேற ஒரு ஆள் பைக்ல வந்து அங்க சரியா நின்னுகிட்டு இருக்க, அதுவும் அவங்களுக்கு சைகெல்லாம் காட்டி வந்துருன்னு சொல்லிட்டு சொல்ல, இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த ஆளும் உடனடியா போலீஸ்காரங்களோட கையில தட்டி விட்டுட்டு அந்த பைக்ல ஏறி ஓடியே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு பதறி போன பாக்கியாவும் சார் இங்க என்ன நடக்குதுன்னு சொல்ல, போலீஸ்காரங்களும் அது எங்களுக்கே புரியலமா, முதல்ல இந்த ஆளை உங்களுக்கு முன்ன பின்ன தெரியுமா? இல்ல சார், இவங்கள நான் பார்த்ததே கிடையாது, திடீர்னு என்னோட ஹோட்டலுக்கு வந்தாங்க, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு.
50,000 ரூபாய் பணத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா திடீர்னு ஃபோனில் 5 லட்ச ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லி சொன்னாங்க. அது என்னன்னு முழுசா அவங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவங்க உங்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. பட் இப்போ திடீர்னு நம்ம ஏதோ விசாரிக்க ஆரம்பிச்சோன்னா உடனே ஓடி போயிட்டாங்க. என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்கவே முடியலையே. இனியா உடனே, அம்மா இன்னுமாமா உனக்கு புரியல, அவங்க ஏதோ ஒரு ஃப்ராடு, அவங்க நம்மக்கிட்ட ஸ்கேம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க, மிரட்டி பணம் கேட்கலான்னு நினச்சிருக்காங்க. அது முடியலன்னு உடனே போலீஸ்காரங்களை கூட்டிகிட்டு வந்து சென்டிமெண்ட்டாக பேசியிருக்காங்க. ஆனால் போலீஸ்காரங்களும் உண்மையை புரிஞ்சுக்கிட்டதுனால அதுவுமே முடியலன்னு தப்பிச்சா போதும்னு இங்கேருந்து ஓடி போயிட்டு இருக்காங்க. சார், நானும் ஒரு ரிப்போர்ட்டர் தான், இந்த மாதிரி ஸ்கேமை நானும் நிறையவே பார்த்துருக்கேன், ரிப்போர்ட்டும் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல போலீஸ்காரங்களும் அப்படியாம்மா, ச்சே இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு, அவன் பேசின பேச்சில் நாங்களே எங்களோட ப்ரொசீஜரையே மறந்துட்டோன்னா பார்த்துக்கங்களேன். சரி, இதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, இந்த மாதிரி ஆளுங்க வந்தாங்கன்னா ஏதாவது ஒரு ப்ரூஃபை வாங்கிட்டு அதுக்கப்புறமா பணத்தை வாங்குங்க, இல்லைன்னா தேவையில்லாமல் உங்களுக்கும் தலைவலி எங்களுக்கும் தலைவலி. பாக்கியாவும் சரிங்க சார், சரி இதுக்கப்புறமா நாங்கள் பார்த்துக்குறோம், அப்புறம் ரொம்பவே நன்றி சார். எங்களுக்கு எதுக்காகமா நன்றி சொல்லிட்டு இருக்கீங்க, முதல்ல உங்களோட பொண்ணுக்கு நன்றி சொல்லுங்க. உங்க பொண்ணு மட்டும் சரியான விதத்துல இவங்க கிட்ட கேள்வியெல்லாம் கேட்கல, அவ்வளோதான், நாங்களும் அவனை நம்பி உங்க மேல கேஸை போட்டிருப்போம். அப்புறம் தேவையில்லாம உங்களுக்கும் டென்ஷன் எங்களுக்கும் டென்ஷன், அதனால இதுக்கப்புறமா கொஞ்சம் பார்த்து நடத்துக்கோங்க. ம் சரிங்க சார், ரொம்பவே thanks. ம் சரி வாங்கய்யா அப்படின்னு அங்கிருந்த போலீஸ்காரங்க எல்லாரையுமே அவங்க அங்கேருந்து கூட்டிட்டு போக, இதை பார்த்த கோபியும் இங்க என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணுமே புரியல பாக்கியா, நமக்கு நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்ன நீங்களும் அத்தை மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க போலயே, வேற எப்படிதான் பேச சொல்ற, நடக்கிறது எதுவுமே சரியாவே இல்லை, ஏதோ ஒரு விதத்துல நமக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கு. பேசாம நீ ஏன் ஒரு 2-3 நாள் கடையை அடைச்சிட்டு கொஞ்சம் வீட்டுல ரெஸ்ட் எடுக்க கூடாது? அப்பா எதுக்காக அம்மாவை இப்படி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கடையை அடைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே பாட்டிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா அவங்களும் இதே தான் சொல்ல போறாங்க. அதனால முன்னாடியே நீங்க இப்படி சொல்லாதீங்க. வீட்டுக்கு போயிட்டு இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா பாட்டியே இதை பத்தி பேசுவாங்க. சரியாம்மா, கரெக்டு தானே? ம் கரெக்டு தான், அதுவும் கரெக்டு தான். அத்தைக்கிட்ட எப்படியும் நான் பேசி இந்த விஷயத்த சமாளிச்சிருவேன். அதே மாதிரி நீங்களும் இருக்கிற வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து நிற்கணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கப்புறமா என்ன பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன். ஓ, நீ முதல்ல உன்னோட ஆஃபீஸ்க்கு கிளம்பிப்போ. இல்லைம்மா, இன்னைக்கு நான் ஆஃப் டே லீவ் போட்டுட்டேன், இதுக்கப்புறமா வீட்டில் தான். சரி, அதான் ரெஸ்டாரண்ட்டு இப்போ க்ளோஸ் பண்ண போறீங்கல்ல? இல்லை, க்ளோஸ் பண்ண வேண்டாம் தான் நினச்சேன். ஆனால் நீ தான் லீவ் போட்டுட்டல. சரி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். இன்னைக்கு ஒரு நாள் நானும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஆஃப் டே லீவ் கொடுத்துட்றேன். வீட்டுக்கு போய் உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நான் செஞ்சு தரேன், சரியா? இல்லைம்மா, உன்னோட பிஸ்னஸ் இதனால கெட்டு போகாதே. அதெல்லாம் ஒன்றும் கெட்டு போகாதே, நீ வா அப்படின்னு இனியாவையும் செழியனையும் அங்கேருந்து கூட்டிட்டு போக கோபியும் வழக்கம் போல அவங்க பின்னாடியே போயிடுறாங்க. செல்விக்கிட்டையும் பாக்கியா, நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம், இந்த பொருள்லாம் மட்டும் எடுத்து வச்சுட்டு கடையை பூட்டிட்டு போயிடுறியா? ஆ சரிக்கா, பூட்டிட்டு போயிடுறேன். வேணா நானும் ஆகாஷ் வேணா கடையை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டுமா? அதெல்லாம் வேண்டாம் செல்வி, நீ கடையை பூட்டிட்டு போ, நாளைக்கு வந்து மற்றதை பார்த்துக்கலான்னு அங்கேருந்து பொதுமக்கள்கிட்டையும் உங்களுக்கு தான் உண்மை தெரிஞ்சிருச்சு இல்லை, இந்த கடையில் நாங்கள் எல்லாரும் நியாயமாக தான் நடந்துக்கிறோம், அதனால நீங்கள் வழக்கம் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி சொல்ல இதை கேட்ட பொதுமக்களும் பாக்கியா மேலே கொஞ்சம் சிம்பத்தியை காட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா இந்த ஹோட்டலுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் ஆதரவை கொடுக்கணும், ஏன்னா இவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கியோட ஹோட்டல் இதனாலேயே கொஞ்சம் பிரபலமாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா பாக்கியாவும் அவங்களோட குடும்பத்தை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போக செல்வியும் கடையை போட்டுட்டு போயிடுறாங்க. பட் வீட்டுக்கு சீக்கிரமாவே பாக்கியா இனியா கொடியும் செழியன் கொடியும் வர்றதை பார்த்தா ஈஸ்வரியும், என்ன இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டீங்க, கடையில வியாபாரமே நடக்கலையா என்ன? இல்லை பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இன்னைக்கு ஆஃப் டே லீவ் போட்டுட்டேன், அதனால தான் அம்மாவையும் கூப்பிட்டேன், அம்மாவும் கடையை அடைச்சிட்டு வந்துட்டாங்க. ஈஸ்வரி உடனே, என்ன இது எதையுமே நம்புற மாதிரியே தெரியலையே, இவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கடையெல்லாம் அடைக்கவே மாட்டாளே, என்ன கடையில் ஏதாவது பிரச்சனையா என்ன? உடனே செழியனும் அப்படியே ஈஸ்வரி கிட்ட வழக்கம் போல எல்லாத்தையுமே உளறி கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்களே பாட்டி, எப்படிதான் உங்களுக்கு இது எல்லாம் தெரியுதோ இல்லையோ? உடனே கோபி, ஏய் செலியா கொஞ்சம் அமைதியாயிரு, நீ எதுக்காக செழியனோட வாயை அடைக்கிற, என்னடா நடந்துச்சு செலியா உண்மையை சொல்லு. அது வந்து பாட்டி இங்க பாரு, அது வந்து பொய்யெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது, பாக்கியாவையும் கோபியையும் எதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்க, அவங்கெல்லாம் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இனியா நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், செலியா இப்போ நீ சொல்லலை அப்புறம் நடக்கிறதே வேற. பாக்கியா உடனே சொல்லுன்னு சொல்லிட்டு தலையாட்ட செழியனும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஆரம்பத்துல இருந்து இப்ப முடிஞ்சது வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்ல இதை கேட்டுட்டு ஈஸ்வரி, நம்ம குடும்பத்துக்கு நேரமே சரியில்லை, ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, ஏன் ஆரம்பத்துல இருந்தே இந்த ஹோட்டல் தான் மிகப்பெரிய தலைவலியா இருக்கு, ஏ பாக்கியா இந்த ஹோட்டலை உன்னால மூட முடியுமா முடியாதா? இனியா உடனே, பாட்டி கரெக்டா நாங்க நினைச்ச மாதிரி தான் நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக இப்படி தேவையில்லாம மற்ற பிரச்சனைக்காக அம்மாவை டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்கீங்க? சொல்லப்போனா அம்மாவுக்கு தான் மற்றவங்களால பிரச்சனையே வந்துகிட்டு இருக்கு, ஆனா அந்த பிரச்சனையை நீங்க புரிஞ்சுக்காம அம்மாவால தான் இது நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அம்மாவையே ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்களாவது கொஞ்சமாவது அம்மாவோட மனநிலைமையிலேருந்து யோசிச்சு பார்க்கலாம்ல. ஈஸ்வரி உடனே கொஞ்சம் சைலண்டாக, பாக்கியா இங்க பாரு இனியா, பாட்டிக்கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது, முதல்ல சாரி கேளு. இல்லம்மா பாட்டி நிலைமைய புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிறாங்கம்மா, அதெல்லாம் எனக்கு புரியுது, என்ன இருந்தாலும் பாட்டி என் மேல இருக்க அக்கறையால தான் இதை பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால நீங்க யாரும் அத்தைக்கிட்ட இப்படியெல்லாம் பேசுறதை என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. உடனே ஈஸ்வரி, நான் எவ்வளோ உன்னை டிமோட்டிவேட் பண்ற மாதிரி பேசினாலும் நீ எப்படி எனக்கு எல்லா நேரத்துலையுமே ஆதரவாகவே பேசிட்டு இருக்க பாக்கியா? அது என்னன்னா எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும், நீங்க எதுக்காக இப்படி பேசுறீங்கன்றதையும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா என்ன இவங்களுக்கு எதுவுமே அது புரியல, அதனாலதான் அவங்க உங்களை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி உங்க மேலேயும் எந்த தப்பும் கிடையாது, இவங்க மேலேயும் எந்த தப்பும் கிடையாது, புரியுதா? நல்லா புரியுது. ஆனா அந்த ஹோட்டல், இங்க பாருங்க அத்தை, ஹோட்டல் விஷயத்தை பத்தி தயவு செஞ்சு இதுக்கப்புறமா பேச வேண்டாம், ஏன்னா இப்போ அதுக்கு மேல நமக்கு நிறையவே பிரச்சனை இருக்குன்னு சொல்ல கரெக்டா அங்க வந்த எழிலும், அம்மா அந்த பிரச்சனை என்னன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதை கேட்ட கோபி உடனடியா, என்ன எழில் சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? அம்மாவோட ஹோட்டல்ல பிரச்சனை பண்ணாங்களே அந்த ஆளு போலீஸ்ல இருந்து தப்பிச்சு போனப்பவே நான் கரெக்டா அவனை ஃபாலோ பண்ணி போனேன். அப்படி போகும்போது தான் எனக்கு அவனோட திட்டம் என்னன்னு புரிய வந்துச்சு. ஈஸ்வரி, என்ன திட்டம், என்ன உனக்கு புரிய வந்துச்சு? நீ என்னத்தை தான் பார்த்த? முதல்ல முழுசா என்ன விஷயன்றதை தெளிவா சொல்லு, தேவையில்லாம எங்களை டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்காத. பாட்டி, நான் அந்த ஆளை ஃபாலோ பண்ணி போகும்போது கரெக்டா அந்த ஆளு சுதாகர் அங்கிளை பார்க்க, இல்ல சுதாகர் ஆளை பார்க்க போனான். சுதாகர் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க. அவங்க அம்மாவை பழி வாங்குறதுக்காக தான் அந்த ஆளையே அரேஞ்ச் பண்ணியிருக்கான். இங்க பாருங்க, நான் என் போன்ல அந்த வீடியோவை கூட எடுத்திருக்கேன்னு கரெக்டா சுதாகரும் அந்த ஆளுமே சேர்ந்து பேசுறது எல்லாத்தையுமே எழில் வீடியோ ஆதாரத்தோட எடுத்து குடும்பத்து முன்னாடி காட்ட, இதை பார்த்துட்டு ஈஸ்வரி வாய் மொழியா கை வச்சிடுறாங்க. கோபியும் கோவத்துல அந்த ஆளை நான் சும்மாவே விட போறதில்லன்னு சொல்ல, ஆனா பாக்கியாவும் நீங்க எதுக்காக இதுல போய் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு அந்த ஆளை பத்தி இதுக்கு முன்னாடியே நல்லாவே தெரியும். என் ஹோட்டலை அபகரிக்கிறதுக்காகவே அவ்வளோ திட்டத்தை தீட்டினவங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம், இதை பத்திலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. முதல்ல எப்படி நிதிஷ்கிட்ட இருந்து இனியாவை காப்பாத்துறதுன்னு மட்டும் நம்ம யோசிச்சா போதும். இந்த பிரச்சனையிலேருந்து இனியா முதல்ல வெளியே வரட்டும், அதுக்கப்புறமா அவங்களுக்கு இருக்கு. ஸோ தேவையில்லாம இதுல மற்றதை பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம். ஏன்னா அவங்களும் நம்ம ஏதாவது இதுல பிரச்சனை பண்ணுவோம் தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனையை வச்சு அவங்க மறுபடியும் நமக்கு தொந்தரவு மட்டும்தான் கொடுப்பாங்க. அதனால எழில், இந்த வீடியோ உங்ககிட்டயே இருக்கட்டும், தேவையான அப்போ இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே சமயம் நம்மளும் முட்டாள்தனமா எந்த ஒரு பிரச்சனையையும் இப்பவே பண்ணிடக்கூடாது. அவனை மாதிரியே நம்மளும் யோசிச்சு திட்டம் போட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தரமான பதிலடியை கொடுத்தே ஆகணும். சரியா, புரியுதா? அதே மாதிரி இதுக்கப்புறமா நீங்க ரெண்டு பேரும் அவசரப்பட்டு எந்த ஒரு தப்பும் பண்ணாதீங்க. இதுக்கு மேல எனக்கு என்ன பண்ணணும்னு நல்லா தெரியும். இனியா, நீ ஒரு ரிப்போர்ட்டர், அதனால இதுல அவசரப்படக்கூடாதுன்னு உனக்கும் நல்லா தெரியும்ல? ஆமாம்மா, எனக்கு நல்லா புரியுது. ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். நம்ம குடும்பத்துக்கு பண்ண அவமானத்துக்காகவும் நமக்கு பண்ண துரோகத்துக்காகவும் உன்னை கஷ்டப்படுத்தினதுக்காகவும் நான் கண்டிப்பா அவங்களோட குடும்பத்துக்கு தரமான பதிலடியை கொடுத்தே தீருவோம்மா. அவங்கள நடு தெருவில் நிறுத்த வேண்டியது என்னோட பொறுப்பு. என்னோட மீடியா பவரை வச்சு அவங்களோட கொட்டு எல்லாத்தையும் நான் வெளியே கொண்டு வரதான் போறேன். அதுவும் ஆதாரத்தோட எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து அவங்களோட சாம்ராஜ்யத்தையே அழிக்க போறேம்மா. ஏன்னா அவங்க சாதாரணமா நம்ம கிட்ட மோதல, நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்புறமாவும் அவங்கள விட்டு வைக்கிறது அவ்வளோ நல்லதுக்கு இல்லம்மா. ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட சரி ஏதோ அவங்கள மன்னிச்சு விட்டலாம் நினைச்சேன். உன்னோட அந்த 2 ஹோட்டலை மட்டும் அவங்க கொடுத்துட்டா போதும்னு கூட நினைச்சேன். ஆனா இப்போ அதை கண்டிப்பா நினைக்க போறதில்லை. ஏன்னா எனக்கு டிவோர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் அவங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல எனக்கும் சரி உனக்கும் சரி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு மேல அவங்க நமக்கு பிரச்சனை கொடுக்க கூடாதுன்னா நம்ம தான் அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிக்கணும். கரெக்டு தானம்மா? கரெக்டா சொன்ன. இனியா, ஆனா அதுக்காக நீ அவங்கள பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உன்னோட கெரியர்ல ஃபோக்கஸ் பண்ணு. கரெக்டு தாம்மா, என் கெரியர்ல தான் ஃபோக்கஸ் பண்ண போறேன். ஏன்னா அந்த கெரியரை வச்சு தானே இவங்கள பழி வாங்க போறேன். கோபி உடனே என்னம்மா பழி வாங்குறது அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க? அப்பா இதுல எந்த தப்பும் எனக்கு தெரியலப்பா. அவங்க அதுக்கு டிசர்வ் ஆனவங்க தான். அவங்க பண்ண தப்புக்கான தண்டனையை நான் திருப்பி கொடுக்க போறேன். அதை மற்றவங்க பார்த்தா பழி வாங்குற மாதிரி தான் தெரியும். ஏன் நானே என் மனசுக்குள்ள அவங்கள பழி வாங்குறதா தான் நினைச்சிட்டு இருக்கேன். மற்றபடி நான் வேற எதை வஞ்சன்ஸும் அவங்க மேல வச்சுக்க மாட்டேன். அதே சமயம் அவங்க பண்ணாத தப்புக்கும் அவங்கள மாட்டி விட போறதில்ல. என்னம்மா கரெக்டு தானே? இப்போதைக்கு நான் பேசிட்டு இருக்கிறது நான் பண்றது எல்லாத்துக்கும் நீங்க சப்போர்ட் பண்றீங்களா இல்லையா? நான் நீ என்ன பண்ணாலும் இதுக்கப்புறமா முழுசா சப்போர்ட் தான் பண்ண போறேன். பட் இந்த விஷயத்துல நீ உன்னையே இழந்துடக்கூடாது, சரியா? ஆ சரிம்மா, புரியுது. ஈஸ்வரி உடனே இங்க என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒருத்தி என்னடானா என் ஹோட்டலுக்காக நான் எதையும் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னொருத்தி என்னடானா என் அம்மாவுக்காக நான் பழி வாங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இன்னும் ரெண்டு பேர் என்னடா என் தங்கச்சியோட வாழ்க்கைக்காக நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன்னு கொலை வெறியோடு நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த குடும்பத்தோட தலைவனா இருக்க கோபியோ என் பையனும் அமைதியா இது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு குடும்பம் மாதிரியே தெரியல. இங்க என்னதான் நடக்க போதோ எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்பதான் நம்ம இதுக்கப்புறமா கொஞ்சம் நிம்மதியா வாழ போறோம்னு தெரியல. கோபி உடனே இப்படியெல்லாம் புலம்பி என்னம்மா பிரயோஜனம்? ஒரு விதத்துல இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு காரணமே நீங்க தான். நீங்க மட்டும் அன்னைக்கு இனியாவோட கல்யாணத்துல அவசரப்படாம இருந்திருந்தா அப்படின்னு மறுபடியுமே அந்த பிரச்சனையை பேச ஆரம்பிக்க உடனே பாக்கியாவும் போதும், இதுக்கு மேல இந்த பிரச்சனையை பேசி பேசி எங்க தீரப்போகுது, கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க, நடக்கிறது தானா சரியாயிடும். அப்படி இல்லைன்னா இனிமே நடக்க போறத நாமளே சேர்ந்து சரி பண்ணுவோம். ஆனா தேவையில்லாம தெரியாம பண்ண தப்புக்காக அத்தைக்கு இதுக்கப்புறமாவும் தண்டனையை கொடுக்க வேண்டாம். ஈஸ்வரி உடனே இல்ல பாக்கியா, கோபி சொல்றதான் சரி, என்னாலதான் இது எல்லாமே ஆரம்பிச்சிச்சு, இதுமே இதை முடிச்சு வைக்க வேண்டியதும் நான் தான். இனியோட வாழ்க்கைய சரி பண்ண என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ண தயாரா இருக்கேன்னு உடனே அவங்க வெளியே எங்கேயோ கிளம்பி போறாங்க. இதை பார்த்த கோபியும் பாக்கியாவும் நீங்க எங்க இப்ப போறீங்க, நான் போயிட்டு வந்து சொல்றேன்னு மறுபடியுமே ஒரு புது பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்காக அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே யாரையோ பார்க்கறதுக்காக போறாங்க. ஸோ காய்ஸ், ஈஸ்வரி கண்டிப்பா இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம் வாய்ப்பே இல்லைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ இந்த பிரச்சனையை இன்னுமே அதிகப்படுத்த தான் வாய்ப்பு இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் சுதாகரோட இந்த திட்டம் எப்படியோ இனியாவால முறியடிக்கப்பட்டுருச்சு. ஸோ இதுக்கப்புறமா இனியாவும் அவங்களோட குடும்பமும் சேர்ந்து சுதாகருக்கு எந்த மாதிரியான தரமான பதிலடி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?